வணக்கம். மதுமிதாவின்காற்றுவெளி. விவேகானந்தப்பாறை நினைவுச் சின்னத்தின் கதை ஸ்ரீ ஏக்நாத் ரானடே கூறியபடி. அத்தியாயம்7. வாசிப்பவர் மதுமிதா. நான் திரு பக்தவச்சலத்துடன் பேசினேன். சிக்கிவிடுவோம் என்று தெரிந்து கொண்டால் பேச்சுவார்த்தையிலிருந்து அவர் நழுவி விடுவார். மேலும் பாறையில்தான் நினைவாலயம் வேண்டும் என்று ஏன் வலியுறுத்துகின்றீர்கள்? மக்கள் விரும்பவில்லை, எதிர்க்கின்றனர் எனும்போது அங்கு நினைவாலயம் அமைத்து என்ன பயன்? இவ்வாறு அவர் வாதம் செய்தார். சிலையையும் நினைவாலயத்தையும் பாறையில் அமைக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அந்த சிலையால் என்ன பயன்? ஏனென்றால் அதை கரையிலிருந்து பார்க்க முடியாதே. நான் பாலம் அமைப்பதை ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை. அது உண்மையிலேயே அந்த இடத்தின் அழகை கெடுத்துவிடும். சிலை அமைக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்கிறேன். பாலம் என்றால் அங்கே இங்கே பெரிய தூண்கள் வரும். அவை பாறையையே மறைத்துவிடும் என்றார். சரி, பாலத்தை விட்டுவிடுவோம். சிலையை கரையிலிருந்து பார்க்க முடியாது போகும் என்றால் 50 அடி உயர சிலை செய்வோம், 100 அடியில் சிலை செய்வோம் என்றேன். என்ன, 50 அடியா? ஆமாம், 50 அல்லது 100 அடி உயரத்தில் செய்யலாம். அதில் என்ன கஷ்டம்? அதை கரையிலிருந்து என்ன 2 மைல் 10 மைல்களுக்கு அப்பால் இருந்து கூட பார்க்க முடியும் என்றேன். அவர் திகைத்து போனார். சமாளிப்பதற்காக, சரி, அப்படியானால் நீங்கள் மாற்று திட்டம் ஒன்று கொடுங்கள், நான் யோசிக்கிறேன் என்றார். இது நான் உரையாடலை தொடர்ந்து நடத்த எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை அளித்தது. சரி, நான் ஒரு புது திட்டம் தருகிறேன் என்று கூறினேன். நான் உடனே பம்பாயைச் சார்ந்த திரு சாத்தே என்ற சிற்பியிடம் ஆலோசனை கேட்டேன். கரையிலிருந்து காண்பதற்கு 60 அடி உயர சிலை போதும் என்று அவர் கூறினார். பேச்சுவார்த்தை தொடர்ந்தது. இடைப்பட்ட காலத்தில் நான் சிறிது பொறுமை இழந்திருந்தேன். ஏனென்றால் ஜனவரி 1964 நெருங்கிக் கொண்டிருந்தது. எனக்கு நன்கு தெரியும், 100வது ஆண்டு கழிந்து விட்டது என்றால் இந்த முழு பிரச்சனையும் ஊசி போய்விடும். 100வது ஆண்டு நடந்து கொண்டிருக்கும் போதுதான் எங்கும் எதிலும் விவேகானந்தரின் பேச்சாக இருக்கும். அப்போதுதான் நம்மால் எதுவும் செய்ய முடியும். எனவே இந்த வருடம் முடிந்து ஜனவரி பிறக்கும் முன்பு ஏதாவது செய்தாக வேண்டும். அப்போது நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. எனவே நான் டெல்லியில் முகாமிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருடன் தொடர்பு கொள்ள முயற்சி செய்தேன்.
நாடாளுமன்றத்திற்கு சென்று அனைத்து உறுப்பினர்கள் கூடும் மத்திய மண்டபத்தின் அருகில் உள்ள ஒரு அறையில் உட்கார்ந்து கொள்வது எனது தினசரி வழக்கம். சில நண்பர்களின் உதவியுடன் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவராக வரவழைத்து அவர்களின் ஆதரவை பெற விவேகானந்தர் பாறை நினைவு சின்ன பணி என் நிலையில் உள்ளது என்பதை எடுத்து கூறுவேன். முக்கியமாக மிக கூடுதல் உறுப்பினர்களின் கையெழுத்துடன் கூடிய ஒரு விண்ணப்பத்தை அரசிற்கு சமர்ப்பிக்க நினைத்திருந்தேன். இது சம்பந்தமாக ஒரு மாதத்திற்கு பின் எல்லா உறுப்பினர்களின் கருத்தையும் கேட்டபோது கிட்டத்தட்ட எல்லோரும் தங்களின் ஆதரவை நல்கிட முன்வந்தனர். பின்பு திரு லால் பகதூர் சாஸ்திரியை சந்தித்து, இவ்வருடம் முடியப் போகிறது, 1964 ஜனவரி 12ஆம் தேதி நூற்றாண்டின் இறுதி நாள். எனவே நாம் இது சம்பந்தமாக ஏதாவது செய்தாக வேண்டும் என்றேன். திரு லால் பகதூர் சாஸ்திரி, நான் உங்களை பொறுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லையா? ஏன் என்னிடம் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்றார். இல்லை, நான் என்ன செய்ய வேண்டும் என்று உங்களை கேட்டேன். எவ்வாறு நேரத்தை நன்கு பயன்படுத்த வேண்டும்? எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. வெவ்வேறு கட்சிகளைச் சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுள் சில முக்கியமானவர்களின் விண்ணப்பம் ஒன்றை பண்டிட் ஜவஹர்லால் நேருவுக்கு சமர்ப்பித்தால் என்ன? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றேன். மிக நன்று, செய்யுங்கள். என்ன தீங்கு விளையப் போகிறது? இதுவே நான் விரும்புவது. நீங்கள் உங்கள் பாணியிலேயே ஆயத்தம் செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் ஹிந்துஸ்தான் டைம்ஸ் போன்ற தினசரிகளில் பாறை நினைவாலயச் செய்தி ஏதாவது வந்து கொண்டிருக்க வேண்டும். அது பரவலாக பேசப்பட வேண்டும். இந்த விண்ணப்பம் சமர்ப்பிப்பது நன்று என்றார். நான் முடிந்த அளவு கூடுதல் எண்ணிக்கையில் கையொப்பம் திரட்ட முடிவு செய்தேன். முன்பே திட்டமிட்டு விண்ணப்பம் தயாரித்திருந்தேன். இத்திட்டத்தை வெளியே தெரியப்படுத்த நான் விரும்பவில்லை. ஏனெனில் ஏதாவது கஷ்டம் நேரிடலாம். நான் நேரத்தை இழக்க விரும்பவில்லை. என்ன செய்ய வேண்டுமோ அது உடனேயே செய்யப்பட வேண்டும். அதுவும் மிக குறைந்த காலத்திற்குள். 3 நாட்களில் 323 கையொப்பங்களை திரட்டினேன். அங்கு அவ்வேளையில் இருந்த அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் கையெழுத்திட்டனர். அது அக்கூட்டத்தொடர் முடிவடையும் காலம். எனவே கூடுதல் உறுப்பினர்கள் அங்கு இருந்தனர். முதலில் நான் எல்லா தலைவர்களையும் அணுகினேன். அப்போது பனாரஸிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட திரு ரகுநாத் சிங் என்ற உறுப்பினர் காங்கிரஸில் செல்வாக்கு மிக்கவராக இருந்தார்.
அவர் காங்கிரசின் பாராளுமன்ற கட்சியின் செயலாளர். நான் அவருடைய இல்லத்திற்கு அடிக்கடி சென்று பாறை நினைவாலயப் பணியின் வளர்ச்சியை பற்றி எடுத்துரைப்பதுண்டு. ஒரு நாள் அவரிடம் பண்டிட் ஜவஹர்லால் நேருவிற்கு ஒரு விண்ணப்பம் அனுப்பினால் என்ன என்று யோசித்து கொண்டிருப்பதாக கூறினேன். உடனே அவர் தன்னுடைய கையொப்பம்தான் அந்த விண்ணப்பத்தில் முதல் கையொப்பமாக இருக்க வேண்டும் என்று கூறினார். மிக்க நன்றி என்றேன். எனவே 23ஆம் தேதி காலை 6 மணிக்கு எல்லா படிவங்களுடன் அவருடைய இல்லம் சென்றேன். அதிகாலையில் வர காரணம் என்ன என்று வினவினார். பிரதம மந்திரியிடம் ஒரு விண்ணப்பம் சமர்ப்பிக்கப் போகிறோம் அல்லவா, அதில் உங்களுடைய கையொப்பம்தான் முதலில். இன்று என்னுடைய பணியை தொடங்குகிறேன் என்றேன். ஓ, எல்லாம் தயாரித்து விட்டீர்களா? வேளை வந்துவிட்டது. ஆமாம் என்றார். அவர் முதலாவதாக கையொப்பமிட்டார். கவனியுங்கள், அவர் காங்கிரஸ் பாராளுமன்ற கட்சியின் செயலாளர். அவருடைய முதல் கையொப்பம் நல்ல விளைவை உருவாக்கிற்று. நான் அந்த கையொப்பத்தை காண்பித்த உடனேயே, ஓ, ரகுநாத் சிங் கையொப்பமிட்டு விட்டாரா என்று கூறிக்கொண்டே அனைத்து காங்கிரஸ் உறுப்பினர்களும் கையொப்பமிட்டனர். மைய மண்டபத்தில் ஒரு மணி நேரத்திற்குள் 90 கையொப்பங்களை திரட்டிவிட்டேன். அடுத்து நான் ராம் மனோகர் லோகியாவிடம் சென்றேன். என்ன இந்த கையொப்ப விவகாரம் மிஸ்டர் ரானடே? இந்த அரசை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளவில்லை. இந்த அரசை முற்றிலும் விரட்ட வேண்டும். உங்களுடைய கையொப்பங்களுக்கு அவர்கள் செவிசாய்க்கப் போவதில்லை. என் அறிவுரைப்படி செயல்படுங்கள். இந்த அரசை மூட்டை முடிச்சுகளுடன் டில்லியில் இருந்து விரட்ட வழி செய்கிறேன் என்றார். அந்த பெரிய பணியை தாங்கள்தான் செய்ய வேண்டும். எங்களைப் போன்றோருக்கு ஒரு தனி வழி உண்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதையே நாங்களும் எண்ணுவது கடினம். நான் நினைக்கிறேன் உங்களுடைய கையொப்பத்தை கொண்டே என்னால் வேண்டியதை சாதிக்க முடியும். நீங்கள் உங்களுடைய கையொப்பத்தை தாருங்கள் என்றேன். எனக்கு இந்த கையொப்பத்தில் நம்பிக்கை இல்லை. இருப்பினும் நீங்கள் இந்த பணியை நடத்தி வருவதாலும் உங்கள் மீது எனக்குள்ள பாசத்தாலும் நான் கையொப்பமிடுவேன் என்று மிகுந்த ஆட்சேபத்துடன் கையொப்பமிட்டார். அவர் கையொப்பமிட்டதும் சோசலிஸ்ட் குழுவைச் சார்ந்த அனைவரும் தானாகவே கையொப்பமிட்டனர். பின்பு திரு ரங்கா, திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் மற்றும் பல அரசியல் தலைவர்கள் கையொப்பமிட்டனர். பின்பு இடது கம்யூனிஸ்ட் சேர்ந்த திருமதி ரேணு சக்கரவர்த்தியை சந்தித்தேன். உண்மையில் பல நாட்களுக்கு முன்பு ஒருமுறை அவரை சந்திக்க நேர்ந்தபோது பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் கொண்டு ஒரு விண்ணப்பம் ஏன் தயார் செய்யக்கூடாது என்று அவரே கூறினார். அப்படியா, அதனால் பயன் ஏற்படுமா என்றேன். ஆமாம், கட்டாயம் பயன் கிட்டும் என்றார். யோசிக்கிறேன் என்று கூறினேன். எனவே நான் சரியான தருணத்தில் அவரிடம் சென்றேன். உங்களுடைய கருத்து மிகவும் நன்று, எனக்கு பிடித்திருந்தது. இதோ விண்ணப்பம், கையொப்பம் இடுங்கள் என்றேன். என்ன எழுதப்பட்டுள்ளது என்று பார்க்கிறேன். இந்த வார்த்தை ஆன்மீகத் தலைவர்கள் இது இது இவற்றை நீக்கிவிடக்கூடாதா என்றார். ஏற்கனவே விண்ணப்பம் தயார் செய்யப்பட்டு விட்டது. எந்த சொற்கள் சேர்க்கப்பட வேண்டும், எவை சேர்க்கப்படக்கூடாது என சிந்திக்க அவகாசம் இல்லை. விண்ணப்பம் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பதே நோக்கம் என்றேன். நான் என்னுடைய கையொப்பத்தை தருகிறேன். ஆனால் என்னுடைய நண்பர்கள் தரப்பிலிருந்து ஆட்சேபனை கிளம்பலாம். ஒன்று செய்யுங்கள், அந்த விண்ணப்பங்களை என்னிடம் விட்டு செல்லுங்கள். நான் சில உறுப்பினர்களின் கையொப்பங்களை வாங்கித் தருகிறேன் என்றார். அவ்வாறு மேற்கு வங்க கம்யூனிஸ்ட் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரின் கையொப்பங்களையும் அவர் வாங்கி தந்தார். கேரளாவில் காங்கிரஸ் கட்சியின் ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. கம்யூனிஸ்டுகள் எதிர்க்கட்சியில் இருந்தனர். கிறிஸ்தவர்களுக்கும் அங்கு சிறிது அரசியல் செல்வாக்கு உண்டு. அவர்கள் சில அரசியல் கட்சிகளின் மூலம் தங்கள் வேலைகளை சாதித்துக் கொள்வர். எனவே கம்யூனிஸ்டுகள் அவர்களை எதிர்த்து வந்தனர். விண்ணப்பத்தை ஆதரிப்பது ஆளும் கட்சிக்கும் அதை சார்ந்திருக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பாடம் புகட்ட ஒரு அருமையான சந்தர்ப்பம் என கம்யூனிஸ்டுகள் இயல்பாக நினைத்தனர். இதுவே விண்ணப்பத்தை அவர்கள் ஆதரிப்பது நல்லது என்று எண்ணியதற்கான காரணங்களுள் ஒன்றாக இருக்கலாம். எனவே அவர்கள் கையொப்பமிட்டனர். திரு அண்ணாதுரை சுவாமி விவேகானந்தர் மீது மிகுந்த பற்று கொண்டவர் என்பது நான் புதிதாக அறிந்த உண்மை. முன்பே நான் அறிந்திருக்கவில்லை. பாரபட்சமின்றி எல்லோரையும் சந்தித்து ஆதரவு திரட்ட வேண்டும் என்ற எனது நோக்கத்தின் அடிப்படையில் அவரை நேரில் சந்திக்க சமயம் கேட்டேன். அப்போது திமுக ஆட்சியில் இல்லை, எதிரணியில் இருந்தது. மிகுந்த சிரமத்திற்கிடையே பேட்டி கிடைத்தது. இப்போது கல்வி அமைச்சராக இருக்கும் திரு நெடுஞ்செழியன் பேட்டிக்கு ஏற்பாடு செய்திருந்தார். அவர் ஒரு சிறந்த அறிவாளி. திமுகவினருள் முதன் முதலாக எனக்கு தொடர்பு ஏற்பட்டது திரு நெடுஞ்செழியனுடன் தான். அவர் பிள்ளையார் கோயில் தெருவில் உள்ள நமது விவேகானந்தப்பாறை நினைவாலய கமிட்டி அலுவலகத்தின் அருகில் வசித்து வந்தார். இப்பகுதி அவரது தொகுதிக்கு உட்பட்டது. எனவே நட்பு நாடி அவரது இல்லத்திற்கு சென்றிருக்கிறேன். ஒன்று அல்லது இரண்டு தடவைகள் அவரை சந்தித்தேன். அவர் விசாலமான எண்ணம் கொண்டவர், பழக இனிமையானவர். திமுகவினர் தீவிர எண்ணம் கொண்டவர்கள் என மக்கள் எண்ணினர். நான் எந்தவிதமான தீவிரவாதத்தையும் அவரிடம் காணவில்லை. இதுவே நான் அவரிடம் சிறிது நெருங்கி பழக காரணமாக இருந்தது. திரு அண்ணாதுரையை சந்திக்க நான் அவருடைய உதவியை நாடினேன். அவரும் உதவ உறுதியளித்தார். ஒரு குறிப்பிட்ட இடத்தை கூறி, நீங்கள் அங்கு வாருங்கள், அங்கு எங்களுடைய கூட்டம் நடக்கவிருக்கிறது, திரு அண்ணாதுரையும் அங்கு இருப்பார், நானும் கூட்டத்தில் கலந்து கொள்கிறேன், வந்ததும் எனக்கு ஒரு குறிப்பு அனுப்புங்கள், நான் சந்திப்புக்கு ஏற்பாடு செய்கிறேன் என்றார். அதன்படி நான் அங்கு சென்று ஒரு குறிப்பு அனுப்பினேன். கூட்டம் நடந்து கொண்டிருக்கும் போது திரு நெடுஞ்செழியன் திரு அண்ணாதுரையிடம் சென்று மிஸ்டர் ரானடே என்பவர் அவரை காண வந்திருப்பதாகவும் அழைத்து வரலாமா என்றும் கேட்டார்.
அப்போது அவர்கள் வரும் தேர்தலை சந்திப்பதற்கான ஆலோசனை கூட்டத்தில் இருந்தனர். அந்த தேர்தலில்தான் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தனர். எனவே அது மிக முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டம். யாருடைய வீட்டில் கூட்டம் நடந்து கொண்டிருந்தது என்று எனக்கு இப்போது நினைவில்லை. நான் அவர் முன்னிலையில் அழைத்துச் செல்லப்பட்டேன். அங்கு எல்லோரும் நாம் அமர்ந்திருப்பது போல் அரைவட்ட வடிவில் நாற்காலியில் அமர்ந்திருந்தனர். செய்தித்தாள்களில் நாம் யாரை பற்றியெல்லாம் படித்து கொண்டிருக்கிறோமோ திரு கருணாநிதி உட்பட அனைவரும் இருந்தனர். அவர் என்னை அன்போடு அழைத்து அருகில் உட்கார வைத்து, உங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அப்போது நினைவு சின்னம் எழுப்பப்படவில்லை. ஒரு நினைவு சின்னம் எழுப்பப்பட வேண்டும் என்ற திட்டத்தை தவிர எதுவும் இல்லை. திட்டத்தை பற்றி கூறினேன். அவர் அதை வரவேற்றார். விவேகானந்தர் ஒரு மகாபுருஷர். உண்மையிலேயே நம் நாடு அவருடைய கருத்துக்களுக்காக அவரிடம் மிகவும் கடமைப்பட்டுள்ளது. யாரையாவது நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்றால் அது விவேகானந்தரைத்தான். அவருடைய சிந்தனை, அவருடைய கருத்துக்கள் எல்லாம் மிக மிக சுதந்திரமானவை, எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவை, நாட்டிற்கு களங்கமில்லாத தோற்றத்தை தருபவை. விவேகானந்தரை பின்பற்றினால் நாம் நலமாக வாழ முடியும் என்றார். இவ்வாறு கூறிவிட்டு என்னிடமிருந்து என்ன விரும்புகிறீர்கள் என்றார். தமிழ்நாடு மாநில பாறை நினைவு சின்ன குழு ஒன்று அமைக்கப்பட வேண்டும். தலைவர் ஏற்கனவே இருக்கிறார். உதவித் தலைவர் ஒருவர் எங்களுக்கு வேண்டும். எனவே தாங்கள் உதவித் தலைவர்களுள் ஒருவராக இருப்பதை நாங்கள் விரும்புகிறோம் என்றேன். நான் நாடாளுமன்ற உறுப்பினன். நான் மாநில குழுவிற்கு உதவித் தலைவராக ஆவதால் என்ன பயன்? நான் பெரும்பாலும் டெல்லியில்தான் தங்குகிறேன். எனவே திரு நெடுஞ்செழியனை உதவித் தலைவராக பொறுப்பு வகிக்கும்படி கூறுங்களேன். அவர் உதவித் தலைவர் பதவிக்கு தகுதியானவர். எனவே அவரை மாநில கமிட்டிக்கு உதவித் தலைவராக்குங்கள் என்றார். நான் உடனேயே உங்கள் தோழர்களில் ஒருவராகிய அவர் உதவித் தலைவராக பொறுப்பு வகிக்க வேண்டும் என்று தாங்கள் குறிப்பிட்டால் நீங்களே உதவித் தலைவராக இருப்பதாக கருதுவோம். அவருடைய பெயரில் அவருடைய உருவில் உங்கள் தோற்றத்தை எப்போதும் உணர்வோம். எனவே இதில் எங்களுக்கு சம்மதமே என்றேன். இனியும் என்ன வேண்டும் என்றார். மேலும் ஒரு விஷயம், தாங்கள் கூடுதல் நாட்கள் டெல்லியில் வசிக்கிறீர்கள். எனவே தங்களுடைய உறவும் எங்களுக்கு வேண்டும். எங்களது பொதுக்குழு நாட்டின் பல பகுதிகளில் இருப்பவர்களை கொண்டது. எனவே பொதுக்குழுவில் ஒரு உறுப்பினராக ஆகுவதற்கு தங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இருக்காது, தொடர்பும் இருந்து கொண்டே இருக்கும் என்றேன். ஓ, நானும் நெடுஞ்செழியன் இருவரும் வேண்டுமா என்றார். உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் தங்களுடைய உறவை கட்டாயம் விரும்புவேன் என்றேன். சரி, என்னுடைய பெயரை வைத்துக் கொள்ளுங்கள். பொதுக்குழு உறுப்பினர்களுள் ஒருவராக இருப்பதில் மகிழ்ச்சி அடைவேன் என்றார். பின்னால் அவரது உறுதிமொழியும் உறவும் மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. அந்நாட்களில் திரு கருணாநிதியுடன் எனக்கு அறிமுகம் இல்லை.
திரு நெடுஞ்செழியன், திரு அண்ணாதுரை மற்றும் சிலரை தவிர மற்றவர்கள் எனக்கு அறிமுகமாகவில்லை. திரு அண்ணாதுரையின் பங்கேற்பினால் திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கையொப்பமிட்டனர். விண்ணப்பம் கிட்டத்தட்ட முழு பிரதிநிதித்துவம் வாய்ந்ததாக அமைந்தது. நான் குடியரசுக் கட்சியின் தலைவர் திரு கெக்வாட் கோபர்கடே என்பவரை சந்தித்தேன். அவருடைய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கையொப்பமிட்டனர். இவ்வாறு அனைத்து கட்சிகளின் தலைவர்களும் அவர்களை தொடர்ந்து எல்லா பிரபலமான உறுப்பினர்களும் கையொப்பமிட்டனர். எனவே அந்த மனு 323 உறுப்பினர்களின் கையொப்பங்களை கொண்ட பெரிய விண்ணப்பமாகியது. அந்நாட்களில் நாடாளுமன்றத்திற்கு எத்தனை உறுப்பினர்கள் வந்திருந்தார்களோ அத்தனை பேரும் தங்கள் கையொப்பங்களை தந்தனர். நாம் விண்ணப்பத்தின் 2 பிரதிகள் வைத்திருந்தோம். ஒவ்வொருவரும் 2 பிரதிகளிலும் கையொப்பமிட வேண்டும். அதில் ஒன்று தமிழ்நாடு முதல்வர் திரு பக்தவத்சலத்திற்கு அனுப்பப்பட வேண்டும். மற்றொன்று பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு. நாடாளுமன்ற உறுப்பினர்களுள் வயதில் மூத்தவரான திரு MS அனே மகாராஷ்டிரம் அவர்களை நேருவிடம் விண்ணப்பம் அளிக்குமாறு கேட்டுக்கொண்டோம். வயதில் முதிர்ந்தவராகவும் லோகமான்ய திலகரின் காலத்திலிருந்தே மிகவும் மதிக்கப்பட்டு வருபவருமானதால் அவர் பிரதிநிதி குழுவிற்கு தலைமை தாங்கிச் செல்ல தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவரும் மகிழ்வுடன் தன் கையொப்பத்தை தந்திருந்தார். பண்டிட்ஜியிடம் நானே விண்ணப்பத்தை எடுத்துச் செல்வேன் என்றும் கூறியிருந்தார். விண்ணப்பம் 26/12/1963 அன்று சமர்ப்பிக்கப்பட்டது. விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்டதும் நான் நேரே திரு லால் பகதூர் சாஸ்திரியிடம் சென்று கூட்டு விண்ணப்பத்தில் முக்கிய உறுப்பினர்கள் கையெழுத்திட்டிருப்பதாகவும் அது பிரதமருக்கு அனுப்பப்பட்டு விட்டதாகவும் கூறினேன். திரு MS அனே அவர்கள் முடிந்தால் பண்டிட்ஜியை சந்திப்பார் என்றும் கூறினேன். யார் யாரை சந்தித்தீர்கள், எத்தனை பேர்களிடமிருந்து நீங்கள் கையொப்பம் பெற முடிந்தது என்று சாஸ்திரிஜி கேட்டார். 323 பேர் என்று கூறினேன். 323 என்று கேட்ட மாத்திரத்திலேயே பிரமிப்படைந்து போனார். என்ன, 323? அவையெல்லாம் உண்மையான கையொப்பங்கள் தானா என்றார். நீங்களே பார்த்து கொள்ளுங்களேன், பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன, அவைகளுக்கு எதிரே கையொப்பங்கள் உள்ளன என்றேன். உடனே மிகுந்த ஆவலோடு முழு பட்டியலையும் படித்து பார்த்தார். கிட்டத்தட்ட அனைத்து முக்கிய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்களும் பட்டியலில் இடம் பெற்றிருப்பதைக் கண்டு வியந்து போனார். இந்த மாதிரி விஷயங்களுக்காக எப்போதும் கையொப்பமிட தயாராக இருக்கும் 10-20 உறுப்பினர்களிடமிருந்து, அதுவும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களிடமிருந்து கையொப்பங்கள் பெற்றிருப்பீர்கள் என்று நினைத்தேன். ஆனால் இந்த பெயர்கள் நான் பார்க்கிறேன், கிட்டத்தட்ட அனைவரும் என்னுடைய கட்சியினர், ஆளும் கட்சியினராக உள்ளனரே என்றார்.
நீங்கள் உன்னதமான ஒரு பணியை செய்திருக்கிறீர்கள். இப்போது என் பணிக்கான நேரம் வந்துவிட்டது. நீங்கள் சென்று ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு தூக்கம் போடுங்கள். உங்கள் பணி முடிந்துவிட்டது. இப்போது என் பணி தொடங்குகிறது. நாம் என்ன விரும்பினோமோ அதை அடைந்து விட்டோம் என்பதை காண்பீர்கள். எனவே இனியும் இவ்விஷயத்தை பற்றி நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். பாறை நினைவு சின்னம் எழுவது இப்போது உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. நீங்கள் செல்லுங்கள் என்றார். அத்தியாயம் 7 நிறைவடைந்தது. அத்தியாயம் 8 உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.